விதவை பெண்கள் மங்கள காரியங்களை செய்யலாமா? செய்யக்கூடாத? அதை பற்றி தெரிந்து கொள்ள எங்களின் இந்த Pothunalam வீடியோவை முழுமையாக பார்க்கவும், சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு உங்களின் கருத்துக்களை வீடியோவை முழுமையாக பார்த்த பின் கட்டாயம் கமெண்டில் சொல்லுங்கள். பொதுவாகவே ஒரு பெண்ணின் கணவர் இறந்துவிட்டால் இந்த சமூகம் அந்த பெண்ணை ஒரு இருட்டில் தள்ள நினைக்கிறது. விதவை பெண்களை பார்த்துவிட்டு சென்றால் நல்ல காரியங்கள் நடக்காது. வெளியில் போகும்போது இவர்கள் முகத்தில் முழிக்காமல் செல்ல வேண்டும். இவர்கள் பொட்டு, பூ, வண்ண நிற புடவைகள் அணியக்கூடாது. வீட்டு விசேஷங்களில் முன் வந்து எதுவும் செய்யக்கூடாது. விளக்கு ஏற்றக்கூடாது. பூஜை செய்யக்கூடாது. இன்னும் எத்தனையோ கூடாது என்கிறது. எந்த ஒரு சாஸ்திரங்களிலும் இதை செய்யக்கூடாது என்று சொல்லவில்லை. கணவனை இழந்த பெண் அவள் பெரும் துயரத்தில் இருக்கும்போது அந்த பெண்ணை இந்த சமூகம் எதற்கு வாழ வேண்டும் என்று நினைக்கும்படி செய்கிறது. பெண் என்பது அந்த கடவுளுக்கு நிகரானவள். அப்படிப்பட்ட கைம்பெண்கள் பூ வைக்கலாம், பொட்டு வைத்துக் கொள்ளலாம், வண்ண நிற உடைகளையும் அணிந்து கொள்ளலாம், அனைத்து மங்களம் நிறைந்த காரியங்களையும் செய்யலாம், பூஜைகளை, விரதங்கள் என்று எல்லாம் இருக்கலாம். இந்த பூ பொட்டு எல்லாம் பெண்கள் பிறப்பிலேயே அவர்களுக்கு இறைவனால் கொடுக்கப்பட்டது. இதை தடுக்கக்கூடாது. இது இடையில் வந்தது கிடையாது.